சிகரெட் இருக்காம்மா?
அதெல்லாம் இல்லைண்ணா.
பான் பராக்கு?
இல்லை இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவும் கிடையாதா? புகையில எதுவும் கிடையாதா? சரிம்மா. உன் பேர் என்னம்மா?
பெரூத் சார்.
ம், வீட்டுக்கார பேர்?
முல்லர்.
கடை வச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷம் ஆகும் சார்.
அப்படியாம்மா, சரி சரி சரி. ஆ, சேமியா பெற்றிருக்காம்மா?
ஆ இருக்குண்ணா.
ஆ தம்பிங்க வாப்பா. உன் பேர் என்ன? நீங்கள் வேலை செய்றியா? வேலை செய்றியா? அப்படியா? ம். என்னம்மா சின்ன பையனை வேலை வாங்கிட்டு இருக்கிற, என்னம்மா? யார் யார் இந்த பசங்க யாரும்? இந்த பசங்க இல்லை, எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துச்சுமா, சின்ன பசங்க வச்சு வேலை வாங்குற மாதிரி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதான் கேட்குறேம்மா.
நீங்கள் ஏன் சார் கேட்குறீங்க?
அந்த பசங்க யார்?
ஐயோ சார், அது என் பையன்.
இது உன் பையனா? இல்லைம்மா, எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கம்மா. பையன் பையனா உன் பையனா அது?
என் பையன் தான் சார்.
அப்படியா? என்னடா இது ரொம்ப வச்சு
பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அந்த ஒரு அமௌண்ட் தேர்வு நினைச்சேன், தேராம போச்சு. சரி, அது அவங்க அது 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 அவங்க பசங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால்.